சுருக்கமாக பெரிய தலம். அந்த தலத்தில் என்ன ஒரு சக்தின்னு கேட்டேன்னாக்கா அஷ்டநாக கருடன் இருக்கார். இந்த மாதிரி கருடன் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த கருடனுடைய திருமேனியில எட்டு நாக சர்ப்பங்கள் இருக்கு. அந்த சர்ப்பங்கள்ல எட்டு வகை நாகங்கள் வந்து ரொம்ப ஒரு கொடிய விஷம் கொண்டவை அப்படின்னு நம்ம புராண நூல்கள்லாம் சொல்லிருக்கா. அதனால அத்தனை நாகங்களையும் இந்த கருடன் வந்து தன்னுடைய சக்திக்குள்ள அடக்கி வச்சிருக்கார். அப்பேற்பட்ட அபூர்வ திருமேனி தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே கிடையாது. லட்சுமி நாராயண பெருமாள், வரதராஜ பெருமாள், பெருந்தேவி தாயாரோட யோக நரசிம்மன், இந்த மூணு பேரோட கூட நம்ம அஷ்டநாக கருடனையும் இங்கே தரிசிக்கிறோம். அதனால்தான் இந்த சன்னதி வந்து நாகதோஷத்துக்கு ரொம்ப ஒரு பிராதான்யமான ஒரு ஈடில்லாத ஒரு சக்தி கொண்ட ஒரு திருத்தலம் இது.
கிரிவரதன், மலைமண்டல பெருமாள்னு மூணு திருநாமம் பெருமாளுக்கு. எப்படி திருப்பதியில் வராகமூர்த்தி சுயம்பு மூர்த்தியாக அங்கே இது பண்ணியிருக்காரோ, பிரகாஷ் இது பண்ணியிருக்காரோ, அந்த மாதிரி இங்கேயும் வரதராஜ பெருமாள் சுயம்பு மூர்த்தி அங்கே சேவை சாதிக்கிறார். எப்படி அங்கே வராக கஷேத்திரத்தில் வந்து சீனிவாசன் அங்கே போய் இடம் சேர்ந்திருக்காரோ, அதே மாதிரி இங்கே லட்சுமி நாராயணனுடைய கஷேத்திரம். இங்கே லட்சுமி நாராயண பெருமாள் வெளியில் ஏறிட்டு பூமியிலேருந்து வந்த இந்த பெருமாளுக்கு இங்கே இடத்த கொடுத்துருக்கார். பெருமாளுடைய சக்கரமானது கீழே இறங்கி இருக்கும், ஒரு பாதம் முன்னோக்கி இருக்கும்.
கஜேந்திர மோட்சத்தை நினைவுபடுத்துகிற சம்பவமாக இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. முதலினுடைய கா யானையினுடைய காலை முதல்ல பிடிச்ச ஒன்று ஆபத் பாந்தவ அநாத ரட்சகான்னு ஒன்று பெருமாளுக்கு முன்னாடி சக்கரத்தாழ்வார் கீழே இறங்கிட்டார். சக்கரத்தாழ்வார் கீழே இறங்கின பெருமாள் நானே போய் என் பக்தனை காப்பாற்றுன்னு பெருமாளே நடந்து வந்த திருக்கோலம். அதே மாதிரி தேவியர்களை பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி உயரமாக இருப்பா, பூமி தேவி குள்ளமாக இருப்பா. எந்த கோவிலில் பார்த்தாலும் ஸ்ரீதேவி தான் நம்மளை பார்க்குற மாதிரி இருப்பா. ஆனால் இங்கே பூமி தேவி தான் நம்மளை பார்க்குற மாதிரி இருக்குங்க, க சேவை சாதிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பிராச்சீனமான பெருமாளான லட்சுமி நாராயணன் ஒரே கல்லில் பிரபையோடு சேர்ந்து சேவை சாதிக்கிறார். மடியிலையும் லட்சுமி வச்சுட்டு அங்கேயே சுதந்திர லட்சுமியா மகாலட்சுமி தாயார் இருக்கா. இந்த சன்னிதியில் வந்து ரெண்டு தாயாரை சேவிக்கலாம் சுதந்திர லட்சுமியா. வரதராஜ பெருமாளுக்கு பெருந்தேவி தாயார், லட்சுமி நாராயணனுக்கு மகாலட்சுமி தாயார், ரெண்டு தாயாரோட சேவை சாதிக்கிறார். எந்த சன்னதியாலும் துவாரபாலருக்கு மேலே பொதுவாகவே வந்து கஜலட்சுமி தான் இருப்பார். ஆனால் இந்த சன்னதியில் மட்டும் யோக நரசிம்மன் இருப்பார். இந்த பெருமாளுக்கு வந்து மலை மண்டல பெருமாள்னு பேர். மண்டலம்னா தலைமையான இடம். மலையில் இருக்கிற பெருமாளையெல்லாம் ஒரே இடத்துல நீங்கள் சேவிக்கிறதுனால மலைமண்டல பெருமாளாக இங்கே சேவை சாதிக்கிறார். நின்ற திருக்கோலத்தில் வரதனாகவும், அமர்ந்த திருக்கோலத்தில் லட்சுமி நாராயணனாகவும், சயன திருக்கோலத்தில் ரங்கநாதனாகவும் நின்றான் கடந்தான் இருந்தான் மூணு நிலையில் இங்கே பெருமாளை சேவிக்கலாம் இங்கே. அதே மாதிரி இங்கே யோக நரசிம்மர் இங்கே ஏழு இருக்கிறதுனால பிரதோஷ காலங்களில் முதல்ல பானகம் நைவேத்தியம் பண்ணி முதல்ல அவருக்கு ஆர்த்தி ஆகி தான் இங்கே உள்ள ஆர்த்தி ஆகிறதுனால பிரதோஷம் நடக்கிற பெருமாள் கோவிலில் இது ஒன்று. ஏன்னா பெருமாளே சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறதுனால பெருமாளுடைய அனுகிரகமும் கிடைக்கிறது. அதே மாதிரி பூமி தேவி நம்மளை பார்க்கறதுனால கிரகத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகுது. கிரகம் பாதியிலேயே நிற்கிறது, வீட்டினுடைய இது வாங்க முடியாத நிலைமை, இந்த மாதிரி நான் வந்து கிரகப்பிரவேச பத்திரிகை உன் திருவள்ளில் வைக்கிறேன் அப்படின்னு வேண்டின்றாள்னா அங்கே போகிறோம். பெருமாள்கிட்ட அதே மாதிரி கல்யாண பத்திரிகை வைக்கிறேன், என்ன ஒரு காரியத்துக்காக வராலும் அந்த பத்திரிகை முதல் பத்திரிகை உனக்கு சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போவா. அதே மாதிரி அந்த பத்திரிகையை திருப்பி வந்து வாங்குறதுக்கு வருவா. இங்கே பத்திரிக்கை வைக்கிறதோடு இல்லை, பத்திரிக்கை வச்சு முடிச்ச உடனே அந்த இதெல்லாம் க கல்யாணமோ இல்லை மற்ற இதுக்கெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு வந்த உடனே இங்கே தம்பதியராக வந்து அந்த பத்திரிகையை அவளுக்கு நாங்கள் திருப்பி பிரசாதமாக கொடுக்குறோம். அது இந்த கோவில் ஒரு பெரிய சிறப்பு. அது பத்திரிக்கை அவ்வளோ ஜாக்கிரதை பெருமாளுடைய திருவடியிலேயே இருக்கும் இங்கே.
இப்போ உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்திலேயோ ரெண்டாம் இடத்துலையோ அல்லது சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துலையோ அல்லது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாகிய அஞ்சாம் இடத்துலையோ, லக்னத்திலிருந்து சொல்கிறேன், அல்லது களத்திரஸ்தானமான ஏழாம் இடத்துலையோ அல்லது மாங்கல்ய ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடத்துலையோ அல்லது பாக்கியஸ்தானத்திலோ தொழில் ஸ்தானத்திலையோ ராகு எல்லாம் இருந்து ஆனால் நாகதோஷம் ஏற்பட்டது அப்படின்னாக்கா நீங்கள் நிச்சயமாக இந்த ராகு தசை வருதா இல்லையாங்கிறது வேற சமாச்சாரம். ராகு புக்தி வருமே, எந்த தசையாக இருந்தாலும் ராகுவோட புக்தி வரலாம் இல்லை ராகு தசை வரலாம். அப்போ அந்த ராகுடைய தோஷம் பாதிக்கும் இல்லையா? அதனால் உங்களுக்கு ஜாதகத்தில் அந்த மாதிரி தோஷம் இருந்ததுன்னா அந்த காலம் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது, தாமதிக்க பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சதுரங்கப்பட்டினம் போய் அங்கே ஆறு மாதம் கணக்கு, அதாவது இருபத்தி நாலு சனிக்கிழமை ராகுவுக்கு, இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை கேதுவுக்கு தீபம் ஏற்றி வைத்து பன்னெண்டு தினம் பிரதட்சணம் பண்ணி தரிசிச்சுட்டு வந்தால் போகிறோம். பெரிய சக்தியுள்ள பரிகாரம் இது. இந்த தீபம் ஏற்றுறதுங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதில் ரெண்டு வகை இருக்குது. ரெண்டும் சமமான பரிகார பலனை கொடுக்கும். ஒன்றும் அகல் விளக்கே தூக்கலாம், இல்லைன்னா அங்கே இருக்கிற விளக்கு இருக்கும் இல்லையா, அதில் திரி போட்டு அதில் வந்து நீங்கள் நெய்யோ எண்ணெயோ விட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். அதுவும் இல்லைன்னா அங்கே எரிஞ்சிருக்கிற தீபம் விளக்கு இருக்கும் இல்லையா, அதில் சேர்த்துட்டு வந்தாலும் போகிறோம். இந்த பரிகாரத்தில் ரெகுலாரிட்டி தான் ரொம்ப முக்கியம். அதாவது இன்பிட்வீன் ரெண்டு செவ்வாய்க்கிழமைக்கு நடுவில் ஒரு செவ்வாய்க்கிழமை விடக்கூடாது, ரெண்டு சனிக்கிழமைக்கு நடுவில் ஒரு சனிக்கிழமை விடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளவு அளவு எண்ணெய் சேர்க்குறீங்க, எவ்வளவு அளவு நெய் சேர்க்குறீங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் ரெகுலாரிட்டி is very important. அதனால் ஒரு செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்ச இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை கரெக்டாக பண்ணிட்டு வரணும். அதே போல் சனிக்கிழமை இருபத்தி நாலு சனிக்கிழமை பண்ணிட்டு வந்தேன்னா அதையோடு அந்த ஜாதகத்தில் வந்து நாகதோஷம் இருக்குன்றதே நீங்கள் மறந்துடலாம். மந்திராலயம் மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள், பூஜ்யாய ராகவேந்திராய சத்தியதர்ம ரதாயச்ச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனுவே. கற்ப காமதேனுவும் கற்ப விருட்சத்தையும் போல தன்னை அடைஞ்சவர்கள் கேட்டதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய பிரபு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். அவர் இந்த சதுரங்கப்பட்டினத்தில் ரொம்ப நாள் இருந்து நந்தவனம் வளர்த்து அந்த நந்தவனத்தினுடைய மலர்களால அந்த மலர்களை பறித்து தன் கைகளால் திருக்கரங்களாலேயே மாலை தொடுத்து இப்பெருமானுக்கு சாத்தி வழிபட்ட திருத்தலம் இந்த சதுரங்கப்பட்டினம். அந்த ராஜகோபுரத்திலேருந்து பலிபீடம் வரைக்கும் மந்திர பிரதிஷ்டை. கொடிமரத்திலிருந்து மகா மண்டபம், அதுக்கு முன்னாடி அர்த்த மண்டபம், கருவறை, இது ஒவ்வொன்றுக்கும் அடியிலே சக்தி வாய்ந்த யந்திரங்கள் பிரதிஷ்டை இருக்கு. அதனால ஏதோ திருக்கோயில்னா வெறுமை போய் சாமியை பார்த்துட்டு வரோங்கிறதுலாம் இல்லை. அதில் உள்ளேந்து நம்ம போ கடியெடுத்து வைக்கும் போதெல்லாம் நமக்கு அதனுடைய அந்த ஆக்கர்ஷண சக்தி, அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைச்சுட்டே இருக்கு. எப்படி நமக்கு ஒரு மருந்து சாப்பிட்டோம்னா அந்த மருந்து அந்த மருந்தினுடைய வீரியம் நம்ம உடம்புல சேர்ந்து பிளட்ல சேர்ந்து நம்ம சரீரத்தோட நீங்க சிஸ்டத்துல சேர்றது இல்லையா? அதே போல இந்த சதுரங்கப்பட்டினம் போன்ற ஒரு திருத்தலங்கள், பரிகார திருத்தலங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய வைப்ரேஷன், அதனுடைய சக்தி நம்ம உள்ளுக்குள்ள போச்சே நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனா தான் நாகதோஷம் வந்துட்டு ஆனா நம்ம இது பண்ணணும், நிறைய லட்சக்கணக்கில் செலவழிச்சு பண்ணணும் அப்படிங்கலாம் கிடையவே கிடையாது. சாதாரண மக்களுக்காகத்தான் இந்த கோயிலெல்லாம் ஏற்பட்டிருக்கு.
நம்ம ம பெரியவாள்லாம் யாராத்தான் ஏற்படுத்தியிருக்காது. எல்லாராலையும் முடியுமா? ஒரு தோஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதாக எனக்கு சமீபத்தில் ஒருத்தர் வந்து கேட்டார். இந்த நாகதோஷத்துக்கு தான். எத்தனை பேரால முடியும்? முடியாது. எல்லாருக்கும் பண வசதி உண்டா? இட வசதி உண்டா? பொருள் வசதி உண்டா? கிடையாது இல்லையா? அவெல்லாம் என்ன பண்ணுவா? அதற்காகத்தான் ஏழை எளியோர்களுக்காக, சாதாரண மக்களுக்காகவே நம்முடைய தமிழக திருக்கோயில்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. ஓரொரு திருக்கோயிலும் ஒரு பவர்ஃபுல் யூனிட். அதை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும், அதை நம்ம பயன்படுத்திக் கொள்ளணும். ஏதோ ஒரு நாலு மதில் கட்டி ஒரு ராஜகோபுரத்தை கட்டான்னு நினைக்காதீங்க. அத்தனை மந்திர சக்தி உள்ளுக்குள்ளே இருக்கு. எப்பேற்பட்ட நாகதோஷமானாலும் சரி, சதுரங்கப்பட்டினத்துக்கு போய் அந்த அஷ்டநாக கருடனை தரிசிச்சுட்டு ஸ்ரீ லட்சுமி நாராயணன், ஸ்ரீ வரதராஜன், ஸ்ரீ யோக நரசிம்மன் இவெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. ஜாதகத்துல இருந்தாலும் தோஷம் இருந்தாலும் இல்லாட்டாலும் கூட நீ போய் சேர்க்கலாம். இப்போ சில பேருக்கு சொப்பனம் வரும், சொப்பனத்துல பாம்பு வர மாதிரி வரும். சில வீடுகளில் பக்கத்தில் ஒரு நதி ஓடும், அதுல நிறைய பாம்புகள்லாம் வீட்டில் வரும். அதனால் எப்போதும் பயந்துட்டே இருப்பா. விளக்கு போட்டு பார்ப்பா, ஓசை கேட்கறத பாம்பு கீம்பு வந்துருத்தோ அப்படின்னு பார்ப்பா. சில பேர் வந்து விவசாயிகள்லாம் வயலில் வேலை செய்கிறா, அப்போ பாம்புகள் கடிக்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்கு பாசிபிலிட்டிஸ். அதாவது நாகத்தினால, சர்ப்பத்தினால, பாம்புனால நமக்கு தீமை ஏற்படலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில வந்து நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னு வேலை செஞ்சுட்டு இருக்கோம், பணியாற்றி வருகிறோம் அப்படின்னு இருந்ததுனாக்கா அவெல்லாம் முன்கூட்டியே இந்த மாதிரி சதுரங்கப்பட்டினம் போயிட்டு வந்துடலாம். அதனால வந்து இப்போ சட்டத்தில் ஒன்று இருக்கு தெரியுமா உங்களுக்கு, ஆன்டிசிபேட்டரி பெயில்னு. அதே போலத்தான் நம்ம வந்து அந்த குறிப்பிட்ட காலம் அந்த தோஷம் ஏற்படுற காலத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த தோஷத்தை எலிமினேட் பண்ணுறதுக்காக, தவிர்ப்பதற்காக நம்ம வந்து இந்த மாதிரி க்ஷேத்திரங்களுக்கு போய் தீபம் ஏற்றி பெருமாள்லாம் தரிசித்து வரலாம். அதனால் இதை நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னு கேட்டால், சதுரங்கப்பட்டினம்ங்கிறது ஏதோ ஒரு சாமானிய திருத்தலம்னு நினச்சிடாதீங்க. It is fully power packed centre, தெரிஞ்சுதா? அதனால் இதை நம்ம தெரிஞ்சுட்டு இதை நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளணும். நம்முடைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் சொத்து இந்த Sathurangapattinam Malai Mandala Perumal அவருடைய பேர் எல்லாருக்கும் தெரியும். அதனால் இதை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். கஷ்டம் நாகதோஷம் இருந்தாலும் ஜாதகத்தில் நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால தான் இந்த சதுரங்கப்பட்டினம் போன்ற பெரிய திருத்தலங்கள்லாம் நமக்கு நம்முடைய பெரியோர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனை தரிசித்து இந்த மாதிரி பரிகாரங்களை செய்து நம்ம மகிழ்ச்சியான மன நிறைவான வாழ்க்கையை நாம் நிச்சயமாக அனுபவித்து எம்பெருமானின் திருவுருளை பெற்றுவோம். வணக்கம்.
நூற்றெட்டு கோவில் கொண்ட நாராயணனை என் நாவினில் இனிக்கும் நாதஸ்வரூபனை. நூற்றெட்டு கோவில் கொண்ட நாராயணனை என் நாவினில் இனிக்கும் நாதஸ்வரூபனை. காற்றினில் உயிர் மூச்சாய் கலந்து நிறைபவனை கருமுகில் வண்ணனை கலியவதாரணை. காற்றினில் உயிர் மூச்சாய் கலந்து நிறைபவனை கருமுகில் வண்ணனை கலியவதாரணை. போற்றிடும் அடியவர் பிணிதனை தீர்ப்பானை புரிகின்ற தொழிலாகி புதிராகி மறைவோனை. போற்றிடும் அடியவர் பிணிதனை தீர்ப்பானை புரிகின்ற தொழிலாகி புதிராகி மறைவோனை. ஏற்றிடும் என் மனதை கோவில் என கொண்டானை வேறெந்த கோவில் தனில் நான் சென்று காண்பேனோ.
Sathurangapattinam Malaimandala Perumal செங்கல்பட்டிலிருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சதுரங்கப்பட்டினம்.
வாழ்க்கை வாழ்வதற்கே, அதாவது அனுபவிப்பதற்கே என்று பெரியோர்கள் சொல்வார்கள். ஒரு குடும்பத்தில் எத்தனை பண வசதி இருந்தாலும், நல்ல விசாலமான வசதியான வீடு அமைந்திருந்தாலும், நல்ல உத்தியோகம் இருந்தாலும், நல்ல மனைவி வாய்த்திருந்தாலும், அவர்களுக்குள்ளே நல்ல ஒற்றுமை இருந்தாலும், குடும்பம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு குடும்பம் சிறப்பாக இருந்தால் கூட குழந்தை பாக்கியம் இருந்தால் தான் அந்த வாழ்க்கை நிறைந்திருக்க முடியும். ஒரு வீட்டுக்குள்ளே வரச்செய்ய ஓடி விளையாடுற குழந்தைகள் இருக்கணும். அப்போ தான் அந்த குடும்பமே அழகாக இருக்கும். குழந்தை இல்லாத வீடு ஒரு மகிழ்ச்சி இல்லாத ஒரு குடும்பமாக இருக்கும்.
இந்த கணவன் மனைவி இவாளுக்குள்ள ஒரு அந்யோன்யம், இதெல்லாம் இந்த குழந்தைகள் இருந்ததுன்னு வச்சுங்கோ ரொம்ப சிறப்பாக இருக்கு இல்லையா? சில தவறுகளுக்கு நமக்கு புத்துங்கிற நரகம் கிடைக்கும் அப்படின்னு நம்முடைய புராணங்களை சொல்லியிருக்கா. எல்லாத்துக்கும் இல்லை, எல்லாரும் புத்துங்கிற நரகத்துக்கு போகணும்னு அர்த்தம் இல்லை. அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு புத்திரன் வந்து தன்னுடைய தாய் தந்தையருக்கு வந்து இந்த செய்ய வேண்டிய கர்மாக்கள்லாம் செய்யும்போது அந்த புத்துங்க நரகத்துக்கு போகாமல் இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால குழந்தைகள் ரொம்ப அவசியம். அது புத்தனா பொன் குழந்தையா இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, குழந்தை நிச்சயம் வேணும். ஆனால் இந்த சில குடும்பங்களில் இப்போ டாக்டர்கிட்டே போய் மருத்துவர்கிட்ட போய் காட்டான்னு வச்சுங்கோ, எவ்ரி திங் is நார்மல்னு சொல்கிறார் டாக்டர். கணவன் மேலேயும் குறையில்லை உடல் ரீதியில், மனைவியும் வந்து ஆரோக்கியமாக இருக்கா, அவங்ககிட்டையும் குறையில்லை, ஆனால் குழந்தை பிறக்கலை அப்படின்னாக்கா அது ஏன் அப்படிங்கிறத வந்து ஜ ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்தா அந்த புத்திர தோஷம் ஏன் ஏற்பட்டிருக்கு அந்த ஜாதகத்தில், அந்த தோஷத்தினால நமக்கு குழந்தை பிறக்கலை அப்படிங்கிறது தெரியும். இது வந்து வானியல் ரீதியில் குழந்தை பிறக்கச்சு சில பெண்களுக்கும் சரி சில ஆண்களுக்கும் சரி அந்த குறிப்பிட்ட உதாரணமாக சுக்கிரனை சொல்லலாம், அடுத்தபடியாக குருவை சொல்லலாம். இந்த கிரகங்களுடைய ஆக்கர்ஷண சக்தி இருக்கு பத்தில, அதை வந்து இந்த குழந்தைகள் வந்து தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்குச்சே கிரகிச்சு கொள்வதற்கு சில தடங்கல்கள் ஏற்படும். இதுக்கு பல காரணங்கள் உண்டு, மருத்துவ ரீதியிலும் உண்டு. அப்படி இருக்க குழந்தைகள் நாளைக்கு பெரியவாளை பிறந்து பெரியவாளை வளர்ந்த பிறகு அவளுக்கு இந்த புத்திர தோஷம் ஏற்படும். இந்த புத்திர தோஷங்கிறத ஜோதிட சாஸ்திரம் ரொம்ப அற்புதமாக விளக்கி இருக்கிறது. குழந்தை பிற இல்லாததான் புத்திர தோஷம்னு அர்த்தம் இல்லை. குழந்தை பிறந்து அந்த குழந்தை ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு இருந்தாலும் அல்லது உடல் குறையோடு இருந்தாலும் அல்லது அந்த குழந்தை பெரியவனாக வளர்ந்த பிறகு குடும்பத்துக்கு வந்து அபகீர்த்தியை கொண்டு வருபவனாக இருந்தாலும் சரியா நடக்கலைன்னு வச்சுங்கோ, உலகம் என்ன சொல்லும் என்ன சொல்லும் அப்பா அம்மா சரியா வளர்க்கலைன்னு தான் சொல்லுவோம். உலகத்துல யாரா இருந்தாலும் அப்பா அம்மா எல்லா குழந்தைகளையும் நன்னா வளர்த்து தான் வளர்ப்பா. அவன் நன்னா வளர்ந்தான்னா அவளுக்கு நல்ல பேர், நன்னா வளரலைன்னா இவாளை தான் உலகம் சொல்லும் இல்லையா? இது எல்லாத்தையும் சேர்த்து தான் புத்திர தோஷம்னு சொல்லியிருக்கு ஜோதிட சாஸ்திரத்துல. ஆனா ரொம்ப பேர் குழந்தை பாக்கியம் இல்லாதான் புத்திர தோஷம்னு சொல்லிட்டு இருக்கா, அது கிடையாது.
குழந்தை பிறக்கணும், அது ஒரு பாக்கியம். அந்த குழந்தை ஆரோக்கியத்தோடு இருக்கணும், அது ஒரு மற்றொரு பாக்கியம். அந்த குழந்தை உடல் குறைபாடு இல்லாமல் இருக்கணும், அது மற்றொரு பாக்கியம். அந்த குழந்தை நல்ல அறிவுத்திறனோட பிறக்கணும், அது ஒரு பாக்கியம். அந்த குழந்தை பெரியவனா வளர்ந்த பிறகு இவன் தந்தை என்னோற்றான் கொல் அப்படின்னு சொல்லிருக்கா இல்லையா, அவன் ஒழுக்கமுடையவனாகவும் தூய்மையுடையவனாகவும் நன்னடத்தையுடையவனாகவும் படிப்பில் சிறந்தவனாகவும் இருந்து நாளைக்கு நல்ல உத்தியோகத்தில் வந்து இது எல்லாவற்றிற்கும் மேலே பெரியோர்கள் பெற்றோர்கள் ஆகியோரிடத்தில் மரியாதை பக்தி அன்பு பாசத்தோடு இருக்கிறவன் இருந்தால் அதுதான் புத்திர பாக்கியம் என்று ஜோதிட கலை ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்கிறது. அதனால இந்த மாதிரி புத்திர தோஷம் இதற்கு பரிகாரத்தலம் இருக்கிறது. அதில் ஒரு முக்கியமான திருத்தலம் திருக்கழுக்குன்றத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் மாமல்லபுரம் செல்லும் சாலையில் உள்ள புலிக்குன்றம். இந்த சன்னதியிலே லட்சுமி நாராயண பெருமான் அற்புதமாக எழுந்தள்ளியிருக்கிறார். இங்கே ஒரு சந்தான கிருஷ்ணன் குஞ்சு கால்களோட சிரிச்சுண்டு என்ன அழகாக இருக்கான்னு தெரியுமோ. இந்த புத்திர தோஷம், திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த திருத்தலத்திற்கு சென்று அங்கே அந்த எம்பெருமானை தரிசித்து அந்த குழந்தை கண்ணன் இருக்கா இல்லையா, அந்த குழந்தைய நம்ம கையில் கொடுப்பா. கொடுத்து அந்த குழந்தைய கண்ணில் ஒத்திக்கிண்டு அவனுக்கு அவனை நாம் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். ஏ கண்ணா, உன்னை போல ஒரு நல்ல குழந்தையை நீ அனுகிரகம் செய்யணும் என்று பிரார்த்திச்சுண்டா அதை போயிட்டு வந்து நூற்றி எட்டு நாட்களுக்குள்ள கருத்தரிப்பது பிரத்யட்சமாக ஏராளமான பக்தர்களுக்கு அது அனுபவத்தில் நடந்திருக்கு. புலிக்குன்றங்களா பக்கத்தில் தான் இருக்கு. அப்படி ஒரு சக்தி அந்த பெருமானுக்கு.
அதனால் புத்திர தோஷம் இருக்கிறதுனால நம்ம எங்கெங்கேயோ ஓடி அலைய வேண்டாம், கண்ட கண்ட மருந்தெல்லாம் சாப்பிட வேண்டாம். ஏன்னா இந்த புத்திர பாக்கியத்துக்காக சாப்பிடக்கூடிய சில மருந்துகள் வந்து சிறுநீரக கோளாறுகளில் கொண்டு விடுறது. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். புலிக்குன்றம் போங்கோ, அங்கே போய் எம்பெருமான கண்ணனை கையில் வாங்கி கண்ணில் ஒட்டி கொண்டு அவனை பிரார்த்தித்து செய்து கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட தோஷமானாலும் அது நீங்கி புத்திரபாகியம் நிச்சயமாக ஏற்படும். இதை அனுபவத்தில் பார்க்கலாம். அதாவது நாம் எந்த சன்னதிக்கு போனாலும் முழு நம்பிக்கையோடு போகணும், பூரணமான பக்தியோடு போகணும். பக்தியோடு நம்ம கேட்டால் அந்த கண்ணனால் இல்லை என்று அவனால் மறுக்க முடியுமா? அதனால் புத்திரபாகியம் எவருக்காவது இல்லை என்றால், யாருக்காவது அந்த பாக்கியம் கிடைப்பது தாமதிப்பது என்றால் கட்டாயம் நீங்கள் புலிக்குன்றம் சென்று எம்பெருமானை தரிசித்துவிட்டு அந்த கண்ணனையும் உங்களுடைய கைகளிலே வாங்கி அவனை பூஜித்து விட்டு வாருங்கள். திருமணமானவர்கள் கூட அவளுக்கு நல்ல குழந்தை நல்லபடியாக பிறக்க வேண்டும், சீக்கிரத்தை பிறக்க வேண்டும் என்பதற்காகவும் புலிக்குன்றம் போகலாம். புத்திர தோஷம் இருக்கிறவர்கள் மட்டும்தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. இனிமே புத்திரபாகியம் ஏற்பட போகிறதில்ல, அவர்களும் போயிட்டு வரலாம். நான் ஏற்கனவே சொன்னபடி குழந்தை பிறக்கிறது மட்டும் புத்திர பாக்கியம் இல்லை. அந்த குழந்தை வந்து அந்த குழந்தை வந்து குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கணும் இல்லையா, குலத்துக்கு பெருமை சேர்க்கணும் இல்லையா, அதுக்காகவும் புலிக்குன்றம் போகலாம். ஆனால் புலிக்குன்றம் ஒரு மகத்தான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு க்ஷேத்திரம். ஊர் சின்ன ஊர் தான், ஆனால் மூர்த்தி பெரிய மூர்த்தி, கீர்த்தி மூர்த்தி. அதனால் இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். புத்திரபாக்கியம் தடைப்பட்டால், தாமதமானால் அதோ காத்திருக்கிறான் புலிக்குன்றத்தில் எம்பெருமான் கண்ணன், வந்து தரிசினுங்கள். அற்புதமான குழந்தை பாக்கியத்தை அவன் திருவருள் புரிவான்.
புலிக்குன்றம் கிராமம் லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் கிட்டத்தட்ட இப்போ நானூறு வருஷத்துக்கு மேலே பழமையான பிராச்சீனமான கோவில். மூலவர் சர்வதோஷ சர்வரோக நிவர்த்தி பண்ணுறவர். இவருக்கு நெய்னால் தீபம் ஏற்றி புதன்கிழமை சனிக்கிழமைகளில் வழிபட்டால் ரொம்ப விசேஷம். ஆலிலை கண்ணன்னு சொல்லுவா. ஆலிலை கண்ணன் ஏழை பண்ண மடியில் ஏழை பண்ணா பாலமுகுந்தாஷ்டகம் அப்படின்ற ஒரு ஸ்லோகத்தை சொல்லி ஆலிலை கண்ணனுக்கும் காளிங்க நர்தன பெருமாளுக்கும் திருமஞ்சனம் பண்ணி ஒரு தித்திப்பு தயிர் சாதம் பிரசாதம் அம்சம் பண்ணி பாலமுகுந்தாஷ்டகம் அப்படின்ற ஸ்லோகத்தை சொல்லி ஆலிலை கண்ணனுடைய சந்ததி இல்லாதவா தம்பதிக்கு மடியில் ஏழை பண்ணி இந்த ஸ்லோகத்தை சொன்னால் அவளுக்கு சந்தான பிராப்தி ஆறுதுன்றது நிரூபிக்கப்பட்ட உண்மை.
வேதநாராயணனில் பாதங்களை பணிந்தேன். வேதநாராயணனில் பாதங்களை பணிந்தேன். வாழும் திருத்தலங்கள் பாடிட நான் முயன்றேன். வேதநாராயணனில் பாதங்களை பணிந்தேன். வாழும் திருத்தலங்கள் பாடிட நான் முயன்றேன். நாதமென காற்றில் நிறைந்தவன் பரந்தாமன். நாதமென காற்றில் நிறைந்தவன் பரந்தாமன். கீத கோவிந்தன் கோபாலன் தயாபரன். கீத கோவிந்தன் கோபாலன் தயாபரன். சோதனைகள் தருவான், சொந்தமென்ன வருவான், சுமைகளை தான் குறைப்பான், சுகங்களும் சேர்த்திடுவான்.
புலிக்குன்றம் திருக்கழுக்குன்றம் மாமல்லபுரம் சாலையில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருத்தலம்.